எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் கும்பராசி அன்பர்களே, உங்களை இந்த வார ராசி பலன்களுக்கு அன்போடு அழைக்கின்றேன். கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு ஒரு இனிய செய்தி தான் இது. இந்த வாரம் என்பது மிக சிறந்த வாரம். வாரத்தினுடைய கடைசி வரை உங்களுக்கு சனி பகவான் உங்களுடைய ராசியிலேயே ஆட்சி பெற்று மூல திரிகோணமேறி அவர் ஜென்மச்சனியாக பலன் தந்து கொண்டிருந்தாலும் கூட, அந்த ஜென்மச்சனியின் அந்த அந்த கொடூர பலன்கள் என்று கூட சிலர் சொல்லலாம். கொடூரம் என்று ஏன் சொல்கிறேன் என்றால், சில கும்பராசி என்பவர்கள் படக்கூடிய பாடு என்பது சொல்லி அப்படியெல்லாம் அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி முடிய ஆறுதல் சொல்லி ஒரு முடிவு தரக்கூடிய அல்லது ஒரு சந்தோஷ நிலைக்கு மாற்றக்கூடிய தேற்றக்கூடிய நிலை இல்லாத அளவிற்கு பல பிரச்சனைகள், இன்னல்கள். இவற்றை இப்போது முற்றும் முழுதாய் முழுதாய் முடித்து கொண்டு ஜென்மச்சனியிலிருந்து அகன்று இந்த வாரத்தில இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு ஒன்பது நாற்பத்தி நாலுல திருக்கணிதத்தின் அடிப்படையில உங்களுடைய அந்த ராசி எல்லையை கடந்து மீன ராசிக்குள் பயணப்படுகின்றார் சனி பகவான், உங்கள் ராசிநாதன். இது ஒரு மிகப்பெரிய அற்புதம். இனி உடனடியாக வெற்றி கணக்கை துவங்க முடியுமா? வெற்றி கணக்கை துவங்குவதற்கு வழிகளை தேட ஆரம்பியுங்கள். ஏற்கனவே பல மாதங்களுக்கு முன்பு ராகு தரக்கூடிய சிம்மாசனம் என்ற ஒரு பதிவிலே சொல்லியிருப்பேன். ராகு பகவான் சனி பகவானுடைய நட்சத்திரத்துல இருக்கும் காலம் வரை இந்த அகிர்புதன்யா என்ற தேவதை ஆளக்கூடிய அந்த நட்சத்திரம் ஒரு மாற்றத்தின் மூலமாக சிறந்த அடித்தளத்தை நீங்கள் போட்டுக் கொள்வதற்கான வாய்ப்பு, ஒரு மாற்றம், அந்த மாற்றத்தை தேடி விட்டு கொடுத்து செல்வது உங்களுடைய பண்பே. என்ன கும்பத்தின் பண்பே? தாங்கள் சிறிது கெட்டாலும் மற்றவர்களை உயர்த்தி விட வேண்டும் என்ற அந்த பண்பு இருக்க வேண்டும். அந்த பண்பிலிருந்து சற்று மாறினாலும் கூட துன்பம் வந்துவிடும். கும்பம் துன்பம் படாமல் இருக்க வேண்டும் என்றால் எப்படி இறைவன் மற்றவனுக்கு அருள் புரிந்து அந்த அருள் புரிந்த பின்பும் தானும் குறையாமல் இருப்பார். அதுதான் ஒரு இறைத்தன்மை. அப்படிப்பட்ட தன்மையை நீங்கள் வளர்த்து கொள்ளும் போது வெற்றி. இந்த வாரத்தை பொறுத்தவரை அற்புதமான யோகங்கள் இருக்கிறது. அதில் ஒரு யோகம் சொல்ல வேண்டும் என்றால், வரக்கூடிய அந்த சனி பெயர்ச்சியின் போது சனி பகவானும் சுக்கிரனும் ஒருவருக்கு ஒருவர் யோகத்தை அள்ளித்தருபவர்கள். இவர்கள் இரண்டாம் இடத்திலே இணைந்து அள்ளித்தரக்கூடிய யோகங்கள், அதற்காக நீங்கள் காத்திருக்க வேண்டும். ஆனால் இந்த வாரத்திலே புதிய முதலீடுகள் எண்ணம் வரும். ஆனால் பேராசையில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். ஏனென்றால் கேதுவை சமசப்தமமாக இருபத்தி ஒன்பது மார்ச் முதல் சனி சுக்கிரன் இணைவு, சனி சுக்கிரன் இணைவு மட்டுமல்ல, சனி சுக்கிரனோடு ஏழு கிரகங்கள் அங்கு இணையக்கூடிய அந்த வரலாற்றில வாழ்க்கையில மீண்டும் ஒரு முறை பார்க்க முடியாத ஒரு இணைவு அங்கு இருக்கிறது. ஆகையினால் இந்த சமயத்துல புதிய முதலீடுகளை, கைப்பணத்தை குறைத்து கொள்ளக்கூடிய அமைப்புகளில் ஈடுபடாதீர்கள். ஆனால் கைப்பணம் உயரக்கூடிய அமைப்பில யாரேனும் பணம் தருகிறார்கள் என்றால் அதை வாங்கலாம். கடன் வாங்கி கைப்பணத்தை உயர்த்தி கொள்ளாதீர்கள். இது ஒரு முக்கிய மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கும். ஐந்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார். ஐந்தாம் இடத்து செவ்வாய், அந்த செவ்வாயினுடைய பார்வை பலம் என்பது உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டுல இருக்கிறது. ஆகினாலே நிலம் வாங்க, வீடு வாங்குவதற்கான முயற்சிகளை எடுக்கும்போது, சுப விரயத்துக்கான முயற்சிகளை இப்போது எடுக்கும்போது வெற்றி. ஆனால் உறுதி செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கான முன்பணம் தருவது, அட்வான்ஸ் தருவது, அக்ரிமெண்ட் ஒப்பந்தம் கையெழுத்து போடுவது, இவற்றிலே சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் சுக்கிரன் புதன் இணைந்திருப்பது இரண்டாம் இடத்துல மிகப்பெரிய மகாலட்சுமி யோகம். அதுவும் சுக்கிரன் சும்மா இல்லை, அவர் உச்ச நிலையை பெற்றிருக்கிறார். உச்ச வக்ரம் என்பது புதனோடு இணைந்து புதனும் வக்கரத்துல இருப்பது என்பது எதிர்பாராத சில பலன்களை உங்களுக்கு தரக்கூடிய அமைப்பு. உங்களுடைய ராசியிலேயே இணைந்திருப்பது போன்ற ஒரு பலன்களை தரக்கூடிய அந்த நிலை ஏற்படும். ஆகையினாலே வெற்றிக்கான வழிகள் பல இருக்கிறது. வாரத்தினுடைய புதன் மற்றும் வியாழக்கிழமைகளில உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான், இந்த சனி பகவானோடு சந்திரன் இணைந்திருப்பார். ஏனென்றால் இருபத்தி ஒன்பது தான் சனி பெயர்ச்சி. அந்த சனி பெயர்ச்சிக்கு முன்பாக அந்த புதன் வியாழன் அந்த நாட்களில் உங்களுடைய மனநிலையை கட்டுப்படுத்தி வைத்துக் கொள்வது, அதோடு மட்டுமல்லாமல் வாழ்க்கை துணையோடு முரண்படாமல் இருப்பது, அல்லது இப்படி கூட சொல்லலாம், வாழ்க்கை துணை ஏதோ உங்களை தவறாக வழிநடத்துகிறார் அல்லது திடீரென்று அவர்களுக்கு ஏதேனும் வினோத சிந்தனை இருக்கிறது என்றால் சண்டை சச்சரவு வீண் விவாதங்களுக்குள் ஈடுபடாமல் நல்லவற்றை புரிய வைத்து பார்க்க வேண்டும். இல்லை என்றால் பொறுத்திருந்து அதை செய்து கொடுக்கிறேன் என்று ஒரு உத்தரவாதம், அது பொய் உத்தரவாதமாக கூட இருக்கலாம், ஆனால் இப்போது அந்த பிரச்சனையை தீர்த்து விடுவது என்பது. ஏனென்றால் பேச்சுவார்த்தையில சில விஷயம் விட்டு கொடுத்து பேசுவதிலே சில பேர் முழுவதுமாக உண்மையையே பேசிக்கொண்டே இருந்தால் சில சண்டை தீராது. இப்போது தீர்த்து கொள்ள வேண்டும் அந்த சிறு சிறு பிரச்சனைகளுக்கு. பெரிய பொய் தவறு, பொய் நல்லதை தரும் என்றால் அது நல்லதுதான் என்று வள்ளுவர் சொல்லி இருப்பார். அதாவது வாய்மை பொய்மையும் வாய்மை இடத்து புரை தீர்ந்த நன்மை பயக்கும் எனின் என்று சொல்லியிருப்பார். ஆகையினால் நீங்கள் அதை பயன்படுத்தலாம். அது மட்டுமல்ல, சில விஷயங்களிலே அந்த சன்னியாசி யோகம் என்பது அமைகிறது. அதாவது கைப்பணத்தை குறைக்கக்கூடாது, பேச்சிலே கவனமாக நிதானமாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய வாழ்க்கை துணை அவர்கள் சார்ந்து வரக்கூடிய வருமானங்களிலே அல்லது அவர்களால் வரக்கூடிய ஏற்படக்கூடிய நல்ல விஷயங்களிலே ஏதேனும் தங்கு தடை தாமதம் உங்களுடைய வீண் விரய பேச்சுக்களால் ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள். அதேபோல் உடல் நலத்தை கெடுத்துக் கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளில் ஈடுபடாதீர்கள். புரியாத விஷயங்களை புரிந்து கொள்கின்றேன் அல்லது ரகசியத்தை வெளிப்படுத்தி விடுகிறேன் என்று உங்கள் ரகசியத்தையும் வெளிப்படுத்தாதீர்கள். யாருடைய ரகசியத்தையும் வெளிப்படுத்துவேன் என்று சொல்லி அதிலே ஒரு சிக்கலை சந்திக்கிறார்கள். ராசிநாதன் ராசியில் ஆட்சி பலம் இருபத்தி எட்டு மார்ச் வரை. அதனால் நல்ல தனலாபம் என்பது நிச்சயமாக இருக்கிறது. நல்ல உடல் நலம் இருக்கிறது. வேலை மாற்றம் இந்த நேரத்திலே கூடாது.
சில சமயத்திலே அரசு வேலையில இருப்பவர்களுக்கு ஒரு நிர்பந்தம் ஏற்படலாம். ஆனால் கவனமாக இருங்கள். நாளில் உள்ள குரு நட்பு நட்பு ரீதியான உள்ள விஷயங்களிலே கவனமாக இருங்கள். குடும்ப விஷயங்களிலே எந்த பிரச்சனையும் ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள். எட்டில் கேது, குரு பார்வை பெறுவது என்பது அதிர்ஷ்டம், திடீர் திடீர் அதிர்ஷ்டம் என்று ஒன்று இருக்கும். ஆனால் பேராசையின் காரணமாக எதையும் நம்பி ஏமாந்து விடக்கூடாது. இந்த வாரத்தை பொறுத்தவரையில இறை வழிபாடு என்பது வெற்றிக்கான வழி. வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கியம் அதை கண்காணித்துக் கொள்வது என்பது சிறப்பு. தாய் தந்தை உடல்நலத்திலே சில செலவுகள் எதிர்பார்க்கலாம். தொழில் வியாபாரம் சற்று கூடுதல் அலைச்சல், கூடுதல் உழைப்பு இருக்கும். பேராசை மட்டும் கூடாது. மீண்டும் சொல்கின்றேன், குரு பார்வை இருக்கக்கூடிய அந்த கேது, அதனால் காரணமாக அலைச்சல், பயணங்கள் இருக்கும். இருந்தாலும் லாபம் இருக்கும். வீண் அலைச்சல், அதாவது தேவையற்ற பயணங்களை தவிருங்கள். கேளிக்கை பயணங்கள், சுற்றுலா, இன்ப சுற்றுலா தவிர்ப்பது சிறப்பாக இருக்கும். கோபமாக எதற்கும் எதிர்வினையாற்றுவது, நம்மை யார் என்ன செய்துவிட முடியும், நாம் ஆட்சியில் இருக்கிறோம், அதிகாரத்தில் இருக்கிறோம் என்று ஏதேனும் செய்தீர்கள் என்றால் அந்த ஆட்சி அந்த அதிகாரத்திற்கு இடைஞ்சல் வந்துவிடக்கூடிய அமைப்பை தரக்கூடிய வாரநிலை. குழந்தைகளோட உடல் நலத்தின் மீது கவனம். ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் குழந்தைகளுக்கு வாகனங்களை வாங்கி தருவதை, அதாவது வேகமான வாகனங்களை வாங்கி தருவதை தவிர்ப்பது நல்லது. இந்த வாரத்திலே செவ்வாய் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை, இருபத்தி எட்டு வெள்ளிக்கிழமை சற்று கூடுதல் அனுகூலத்தை தரக்கூடிய நாட்களாக இருக்கிறது. சனி பகவானுக்காக ஆஞ்சநேயர் வழிபாடு, செவ்வாய்க்கிழமைகளிலே முருகன் வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தை தரும். முட்டு வலி இருந்தால் உடனடியான மருத்துவம் அல்லது தொடர் மருத்துவம் என்பது சிறப்பை தரும். வெளிநாடு செல்ல திட்டமிட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு மனஸ்தாபம், அதாவது உங்களுடைய நட்பு உறவுகளிலே மனஸ்தாபம் நீங்கி நல்ல ஒரு ஆசிரியனுடைய துணை கொண்டு இருக்கும்போது, பிரச்சனைகளை எல்லாம் அகற்றி இருக்கும்போது, கல்வியில் மட்டும் நாட்டம் இருக்கும்போது வெற்றிக்கான வழி. வெளியூர் வெளிநாடு மூலமாக செல்வம் சேரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. உங்களுடைய வேலைகளை முடிக்க சற்று சவாலாக இருந்தாலும் வெற்றி நிச்சயம். இந்த வாரம் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவு என்பது உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். உதவிக்கரம் நீட்டும். எனது அன்பு நேயர்களே, இருபத்தி நான்கு மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை முதல் முப்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை வரை தமிழிலே கலியுகம் குரோதி வருஷத்தைய பங்குனி மாதம் பத்து முதல் பதினாறாம் தேதி வரை இந்த நாட்களுக்கான நட்சத்திரம் மற்றும் திதிகள் தரக்கூடிய சிறப்பை இந்த தொடர் பதிவிலே காண்போம். குருவினுடைய பார்வை கன்னி விருச்சிகம் மகரம் ராசியின் மீதும், சனி பார்வையானது இந்த சனி பெயர்ச்சிக்கு பின்பு ரிஷபம் கன்னி தனுசு சனி பெயர்ச்சி இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு ஒன்பது நாற்பத்தி நாலு பி எம் ஏற்படுகிறது. செவ்வாய் மிதுனத்திலிருந்து பார்வை பலம் என்பது கன்னி தனுசு மகரத்தினுடைய பார்வையில் அமைகிறது. சந்திரனுடைய நிலைகளில் பொறுத்து இந்த வாரிராச வார ராசி பலன்களும் இந்த திதி நட்சத்திரங்களும் உங்களுக்கு அமையும். குரோதி வருடம் பங்குனி பத்து திங்கட்கிழமை மார்ச் இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து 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 ஏ எம் வரை தசமி, பின்னர் ஏகாதசி. உத்திராடம் நட்சத்திரம் மறுநாள் அதாவது செவ்வாய்க்கிழமை அதிகாலை நான்கு இருபத்தி ஆறு ஏஎம் வரை, பிறகு திருவோணம். ஆகினாலே மறுநாள் அதிகாலை வரை திங்கட்கிழமை அன்று முழுவதுமாக மரண யோகம் நாள் முழுவதும். சுபகாரியங்களை தவிர்க்க வேண்டும். தூர தேச பயணங்களை துவங்கக்கூடாது. ஒருவேளை அத்தியாவசிய பயணங்களை செய்ய வேண்டும் என்றால் சூரியோதயத்திற்கு முன்பு துவங்குவது சிறப்பை தரும். பயணங்களை தவிர்ப்பது மிக மிக சிறப்பு. வாகன பழுது, வழியிலே சில சிக்கல், வழிச்சண்டை என்றெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தது குரோதி வருடம் பங்குனி பதினொன்று செவ்வாய்க்கிழமை மார்ச் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மூன்று நாற்பத்தி ஐந்து ஏஎம் வரை ஏகாதசி, பின்னர் துவாதசி. திருவோண நட்சத்திரம் மறுநாள் காலை மூன்று நாற்பத்தி ஒன்பது ஏஎம் வரை, பிறகு அவிட்டம். ஆகையினாலே நாள் முழுவதும் அறுபது ஞாழிகைகளும் சித்தயோகமாக அமைகிறது. செவ்வாய்க்கிழமை என்றாலும் நல்ல நாளாக அமைகிறது. பகல் பன்னிரண்டு மணிக்கு மேல் ஏற்கனவே திட்டமிடப்பட்ட துவங்கப்பட்ட எல்லா நல்ல காரியங்களையும் துவங்கி செய்யலாம். இன்றைய நாள் ஸ்ரவண விரதம், திருவோண விரதம். பெருமாள் வழிபாடு என்பது ஏற்றத்தை தரும். எலக்ட்ரானிக் பொருட்கள், புதிய பொருட்கள் வீட்டிற்கு வாங்க வேண்டும் என்று நினைத்தாலோ, வீடு வாங்க வேண்டும், வாகனங்கள் வாங்க வேண்டும் என்று நினைத்திருந்தீர்கள் என்றாலோ, திட்டமிட்டிருந்தீர்கள் என்றாலோ அதை சென்று பார்வையிடுவதற்கு இது ஏற்ற நாளாக இருக்கிறது. விஜய ஏகாதசி. இந்த ஏகாதசியிலே விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு செய்வது என்பது வெற்றிக்கான வழியை தரும். மாணவர்கள் உங்களுடைய இல்லங்களுக்கு அருகிலே ஹயக்ரீவர் சன்னிதானங்கள் இருந்தால் வழிபாடு செய்வது என்பது புரியாத புதிரான பாடங்களும் புரிந்து ஏற்றமும் அதனால் ஒரு உயர்வை நோக்கிய மாற்றமும் ஏற்படுத்தி தரும். உடல்நல கோளாறுகள் இருக்கிறது, அதனால் ஏதேனும் ஒரு அறுவை சிகிச்சை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது என்றால் இந்த நாளிலே செய்வது அது முற்றிலுமாக குணம் அடையக்கூடிய, அந்த நோய் மீண்டும் வராமல் இருக்கக்கூடிய அற்புதத்தை ஏற்படுத்தும் நாளாக செவ்வாய்க்கிழமை அமைகிறது. அடுத்தது குரோதி வருடம் பங்குனி மாதம் பன்னிரண்டு புதன்கிழமை மார்ச் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்று நாற்பத்தி மூன்று ஏஎம் வரை துவாதசி, பின்னர் திரையோதசி. மறுநாள் காலை இரண்டு இருபத்தி ஒன்பது ஏஎம் வரை அவிட்டம், அதன் பிறகு சதயம். மறுநாள் இரண்டு இருபத்தி ஒன்பது வரை, அதாவது வியாழக்கிழமை காலை வரை பிரபல அரிஷ்ட யோகம். அதனால் புதிய விஷயங்களை துவங்காமல் இருப்பது சிறப்பு. தெய்வ காரியங்களுக்கு வெற்றி. ஜெய துவாதசி என்று சொல்வார்கள். பெருமாள் வழிபாட்டிற்கு இது மிக மிக உகந்த துவாதசியாக இருக்கிறது. காலை ஒன்பது பதினைந்து காலை ஒன்பது பதினைந்திற்கு புதன்கிழமை அன்று பெருமாளுக்கான விரதம் இருந்து ஹரிவாசனம் என்று சொல்லக்கூடிய இந்த நேரத்திலே தீபமேற்றி தீபதூப ஆரத்தி காட்டி நிவேதனம் இட்டு வழிபாடு செய்து அந்த நிவேதன பொருட்களை சாப்பிடுவது என்பது வெற்றி, தடைகளை எல்லாம் உடைத்தெறிந்து மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய அமைப்பை இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த நாளுக்கு ஒரு பெயர் நரசிம்ம துவாதசி. ஆகினாலே நரசிம்மருக்கு குளிர்ந்த பானகங்களை வைத்து வழிபடுவது என்பது தொழில் வியாபாரத்திலே வெற்றியை தரும், தன லாபத்தை மிகப்பெரிய அற்புதமாய் மாற்றி தரும்.
அடுத்தது குரோதி வருடம் பங்குனி பதிமூன்று வியாழக்கிழமை மார்ச் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. திதி பதினொன்று மூன்று பி எம் வரை திரையோதசி, பின்னர் சதுர்த்தசி. சதய நட்சத்திரம் பனிரெண்டு முப்பத்தி மூன்று ஏ எம் நள்ளிரவு வரை, பிறகு பூரட்டாதி. மரண யோகம் இரவு பன்னிரெண்டு முப்பத்தி மூன்று வரை, பின்னர் சித்த யோகம். ஆகினாலே இந்த நாளிலே தெய்வ காரியங்களை மட்டும் செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். மாலையிலே நாலரை மணி முதல் ஆறு மணி வரை உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று பிரதோஷ வழிபாடை, அபிஷேகங்கள், ஆராதனைகளை கண்டு சிறப்பு பெறுவதற்கு ஏற்ற நாள். இது ஒரு பிரதோஷ நாள். மாத சிவராத்திரி விரதம் இருந்து நான்கு ஜாமங்களும் சிவபூஜை செய்வதன் மூலமாக நல்ல ஒரு அற்புதமான வாழ்க்கை என்பது அமையக்கூடியதை இது நிச்சயமாக தரும். வாருணி, இந்த நாள் வாருணி, அதாவது வியாழக்கிழமை திரையோதசி சதயம் இவையெல்லாம் சேரும்போது இந்த நாளிலே முன்னோர் உங்களை நீங்கள் பிறப்பதற்கு காரணமாக இருந்து யாருடைய வழித்தோன்றல்களாக இருக்கிறீர்களோ, யார் பிறந்து மறைந்திருக்கிறார்களோ உங்களுடைய முன்னோர், அவர்களுக்கான வழிபாடு, தர்ப்பணம், ஹோமம், திலஹோமம், தர்ப்பணம், அவர்கள் பெயரிலே தான தர்மங்கள் செய்வது, இதனால் உங்களுக்கு பல தடைகள் அகன்று மிகப்பெரிய புண்ணியம் கிடைக்கக்கூடிய அமைப்பை இந்த நாள் ஏற்படுத்தும். அதனால் இதற்கு வாருணி என்று பெயர். அடுத்தது குரோதி வருடம் பங்குனி பதினான்கு வெள்ளிக்கிழமை மார்ச் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏழு ஐம்பத்தி ஐந்து பி எம் வரை சதுர்த்தசி. அதன் பின்னர் அமாவாசை திதி துவங்குகிறது. நட்சத்திரம் பூரட்டாதி பத்து ஒன்பது பி எம் வரை, பிறகு உத்திரட்டாதி. நாள் முழுவதும் சித்தயோகம். இந்த நாளிலே பூரட்டாதி வெள்ளி என்ற அந்த காரணத்தினால் பரிகார பூஜைகள் செய்வதற்கு, கிரக சாந்தி ஹோமங்கள் பூஜைகள் செய்வதற்கு, ஜாதக பரிகார தோஷ பரிகார பூஜைகள் செய்வதற்கு ஏற்ற நாள். கிருஷ்ணர் அருளிய அமாவாசை என்று இதை சொல்வார்கள். ஏனென்றால் போதாயன முறைப்படி அமாவாசை இது முன்னோர் வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. இருந்தாலும் ஏழு ஐம்பத்தி ஐந்து பி எம் அதன் பின்னர் தான் அமாவாசை தேதி துவங்குவதன் காரணமாக இது போதாயன முறையை கடைபிடிப்பவர்களுக்கு மட்டும் அமாவாசையாக இருக்கும். முன்னோர் வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது குரோதி வருடம் பங்குனி பதினைந்து சனிக்கிழமை மார்ச் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இது வரலாற்று சிறப்புமிக்க நாளாக ஜோதிட வல்லுநர்கள் கொண்டாட வேண்டும். இது சனிமகா பெயர்ச்சி மட்டுமல்ல, ஏழு கிரகங்கள் ஒன்றாக மீனராசியிலே பல நூறு, கிட்டத்தட்ட ஐநூத்தி ஐம்பது வருடங்கள் கூட என்று எடுத்துக்கொள்ளுங்கள், அதன் பின்பு இணையக்கூடிய, மீண்டும் இந்த மீனராசியில இப்படி ஒரு இணைவு வருவதற்கு வாழ்நாளிலே நம்மால் பார்ப்பதற்கான வாய்ப்பில்லை என்றும் சொல்லலாம். மேலும் இந்த நாள் ஒரு கிரகணம் அமையக்கூடிய, சூரிய கிரகம் அமையக்கூடிய நாளாக அமைகிறது. திதி, இந்த நாளுக்கான திதி நான்கு இருபத்தி ஏழு பி எம் வரை அமாவாசை, அதன் பின்னர் பிரதமை.
உத்திரட்டாதி நட்சத்திரம் ஏழு இருபத்தி ஆறு பி எம் வரை, அதன் பிறகு ரேவதி. சித்த யோகம், அதன் பின்பு பிரபல அரிஷ்ட யோகம். கரிநாள் தோஷம் என்பது காலை அதிகாலை ஏழு மணி வரை உண்டு. அதன் பின்பு தேவையான விஷயங்களை செய்யலாம். ரைவத மன்வாதி முன்னோர் வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். ஆகையினாலே இது ஒரு முன்னோர் வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. இஷ்டி இஷ்ட தெய்வ வழிபாடு, ஒரு யாகம் செய்வது, தீப வழிபாடு செய்வது, இவற்றிற்கெல்லாம் இது ஏற்ற நாள். பிண்டபித்ரு ஒன்பது நாற்பத்தி நாலு இரவிற்கு மிக மிக முக்கியமான எல்லோராலும் எதிர்பார்க்கக்கூடிய சனிமகா பெயர்ச்சி மற்றும் ஏழு கிரக சேர்க்கை இங்கு இந்த நாளிலே நடைபெறுகிறது. இது மிகப்பெரிய சிறப்பாக அமைகிறது, இந்த நாளுக்கான சிறப்பு. அடுத்தது குரோதி வருடம் பங்குனி பதினாறு ஞாயிற்றுக்கிழமை மார்ச் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி பன்னிரெண்டு நாற்பத்தி ஒன்பது பி எம் வரை பிரதமை, அதன் பின்னர் துவிதியை. ஆகையினாலே இரண்டு திதிகள் வருகிறது, திதி துவயமாக இது அமைகிறது. ரேவதி நட்சத்திரம் நான்கு முப்பத்தி ஐந்து பி எம் வரை, அதன் பிறகு அஸ்வினி நட்சத்திரம். ரேவதியிலிருந்து அஸ்வினிக்கு சந்திரன் மாறக்கூடிய பங்குனி மாதம் என்பது ஒரு மாதம் புது வருடம் பிறக்கக்கூடியதாக அமையும். தெலுங்கு தெலுங்கு பேசக்கூடியவர்களுக்கு நாள் முழுவதும் அமிர்த மற்றும் சித்த யோகம். இஷ்ட இஷ்ட தெய்வ வழிபாடு செய்யலாம். மாலை வேளையிலே சந்திர தரிசனம், மாலை வேளையிலே சந்திரனை மேற்கு நோக்கி பார்க்கும்போது சந்திரனை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இது ஸ்வேத வர ஸ்வேத வராக கல்பாதி. ஆகையினாலே இதில் முன்னோருக்கான அந்த வழிபாடு செய்வது என்பது புண்ணியங்களை உங்களுக்கு தரும். வசந்த நவராத்திரி பண்டிகை துவங்கக்கூடிய நாளாக இது அமைகிறது. யுகாதி பண்டிகை, யுகாதி இந்த நாளிலே தெலுங்கு வருட பிறப்பு துவங்குகிறது. அன்பு நேயர்களே, சந்திராஷ்டமம் அடையக்கூடிய விஷயங்கள் ராசிகளை பற்றி அந்தந்த ராசிகளுக்கான பலன்களை இந்த வாரத்தில் சொல்லும் போது இணைத்து கூறியிருக்கின்றேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். நன்றி.